ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் கட்டிங்கில் கட்டிங் செய்யக்கூடிய அளவு ஜஸ்ட்டு 34 இன்ச், இடுப்பு சுற்றளவு 29 இன்ச், ஹாம்கோல் சுற்றளவு 15.75 இன்ச்சு, 16 இன்ச்சு இருக்கிறவங்களுக்கு இந்த blouse cutting செய்கிறது சரியான அளவில் இருக்கும். ப்ளவுஸ் லென்த்து 13.5 இன்ச்சு. இப்போ நான் சொன்ன அளவுகளில் உங்களுக்கு blouse cutting செய்யணும் அப்படின்னா இந்த ப்ளவுஸில் நான் எப்படி மார்க் செஞ்சு கட்டிங் செய்யறனோ அதே மாதிரி மார்க் செஞ்சுக்குங்க. அளவு எல்லாம் சரியாக வந்துடும் தைக்கும் போதும். உடம்பு லென்த்து வேணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்தி வச்சுக்கலாம். சாதா ப்ளவுஸாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு உடம்பு லூஸ் கம்மியாக வச்சுக்கலாம். ஒவ்வொரு துணி நல்லா இழுத்து கொடுக்கும். ஒவ்வொரு துணியை பொறுத்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்குங்க. துணி லூஸ் கொடுக்காது அப்படின்னா இப்போ நான் எப்படி மார்க் செய்கிறனோ இதே அளவு வச்சுக்குங்க. உடம்பு சுற்றளவு 34 இன்ச்சு, 34 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 2 இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். 36 இன்ச்சு வரணும். அந்த 36 இன்ச்சு நாலாக பிரித்தோம்னா 9 இன்ச்சு வரும். அதுக்கு ஒரு மார்க் செஞ்சுட்டு எக்ஸ்ட்ராவாக லூஸ் வேணும் அப்படின்னா பிரித்து விடுறதுக்கு 3 தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். மொத்தமாக 10.25 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இது ஒவ்வொரு கிளாத்தை பொறுத்து மாறுபடும். ஒவ்வொரு கிளாத்து தண்ணியில் போட்டால் சுருங்கிரும். அதுக்கு தகுந்த மாதிரி லூஸ் வேணும் அப்படின்னாலும் பிரித்து விட்டுக்கலாம். கீழே நெக்கு சுற்றளவுக்கு 2.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறேன். மேல் சைடு 2.75 இன்ச்சு, ஷோல்டர் 5.75 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இந்த அளவு இருக்கக்கூடிய ப்ளவுஸுக்கு இந்த 5.75 இன்ச்சு இருக்கிறதே போதும். ஹாம்கோல் சுற்றளவு அளவு ப்ளவுஸில் 15.5 இன்ச்சு தான் இருந்தது. டைட்டாக இருக்குது, கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதனால் 15.75 இன்ச்சு 16 இன்ச்சு வேணும். ஹாம்கோல் லென்த்து 5.75 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இது சரியாக இருக்குமா அப்படின்னு மார்க் செஞ்சுட்டு அளந்து பார்த்துக்கலாம். உடம்பு லென்த்து 14 இன்ச்சு வச்சுருக்கு. ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் விட்டுட்டு அதிலிருந்து டேப்பு கீழே இறக்கி வச்சுக்கலாம். 7.75 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. 8 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது. 15.75 இன்ச்சு 16 இன்ச்சு வந்துடும். ப்ளவுஸுக்கும் இந்த அளவுக்கு தான் தேவைப்படுது. அதனால் இது சரியாக இருக்கும். இப்போ blouse cutting செஞ்சுக்கலாம்.
ஹாம்கோல் கார்னரில் 1.25 இன்ச்சு சரியாக இருக்குது. உடம்பு சுற்றளவு 18 இன்ச்சு, அதுவும் சரியான அளவில் இருக்குது. கரை பீஸ்லேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி பீஸ் கிராஸாக வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸ் கிராஸ் கட்டிங்கு. ஃப்ரண்ட்டில் நெக்கு லென்த்து 7 இன்ச்சு வேணும், அதுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் ஹூக் பட்டி லென்த்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். 3.25 இன்ச்சு இருக்குது. அதாவது நெக் சுற்றளவுலேருந்து கீழே ஒரு 3.25 இன்ச்சு இருக்குது. எக்ஸ்ட்ராவாக டாட் பிடிக்கிறதுக்கு பட்டிக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். இது நான் ப்ளவுஸ் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எப்படி தைக்கிறேனோ அந்த அளவுக்கு தைச்சதுனா தான் இந்த அளவு சரியாக இருக்கும். அளவு ப்ளவுஸில் பேக் சைடு பட்டி இறக்கம் 2.5 இன்ச்சுக்கு வச்சுருக்கு. அதே அளவுக்கு ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். பேக் பீஸ் மடித்து வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அது கரெக்டான அளவு இழுத்து பார்த்துக்கலாம். இந்த துணி கொஞ்சம் அதிகமாக லூஸ் கொடுக்கல, அதனால் சரியான அளவு வச்சுட்டு தையல் அடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். 13.5 இன்ச்சு இருக்குது. தைச்ச பின்னாடி 12.5 இன்ச்சு வரும். ஃப்ரண்ட்டில் டாட் பிடிக்கிறதுக்கு ஹூக் பட்டியிலேருந்து ஒரு 3.75 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் செஞ்சு இப்போ மார்க் செஞ்ச அளவுக்கு ஸ்கேல் இதே மாதிரி கோடு போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் கட்டிங் செய்யும்போது பேக் சைடு ஃப்ரண்ட் சைடுமே கீழே வரும்போது ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணி வெட்டியிருக்கு. ஃப்ரண்டில் வி ஷேப்பில் நெக் சுற்றளவு கட்டிங் செய்யணும். அதனால் பேக் சைடு வச்சதை விட ஃப்ரண்டில் மேல் சைடு அந்த பேக் சைடு என்ன ஷோல்டருக்கு வச்சோமோ அதே அளவுக்கு வச்சுட்டு கீழ் சைடு மட்டும் ஒரு அரை இன்ச்சு அதிகமாக வச்சுக்கலாம். அரை இன்ச்சு இல்லைன்னா ஒரு 1/4 இன்ச்சுனாலும் அதிகமாக வச்சோம்னா தான் அந்த ஷேப் வந்து ப்ளவுஸ் போட்டுக்கும் போது நல்லா வி ஷேப்பில் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கிட்ட வந்த மாதிரி வந்துடும். அதனால் ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி கிராஸ் பண்ணி கட்டிங் செஞ்சுக்கலாம்.
அடுத்ததாக கவர் தட்டு கட்டிங் செஞ்சுக்கலாம். கவர் தட்டு கட்டிங் செய்யும்போது எப்போவுமே நான் கட்டிங் செய்யும்போது இந்த பேக் சைடு கீழே முடியும் போது ஃப்ரண்ட் பீஸில் ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக துணி கட் பண்ணி எடுத்துருவேன். கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா இப்படி எடுக்கிறதுனால அந்த பட்டியில் அளவு வச்சு கட்டிங் செய்யும்போது நாம் இப்போ எந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தைக்கிறதுக்கு துணி சேர்த்தி வச்சுக்கணும். ஃப்ரண்டில் டாட் பிடிக்கிறதுக்கு 1.25 இன்ச்சு அளவு வச்சு கட் பண்ணி விட்டுக்கலாம். தைச்ச பின்னாடி ஹூக் பட்டியிலிருந்து டாட் பிடிக்கிற இடத்துக்கு ஒரு 2.75 இன்ச்சு அளவு இருக்கும். அடுத்ததாக பட்டி கட்டிங் செஞ்சுக்கலாம். பேக் சைடு 10.25 இன்ச்சு இருக்குது அப்படின்னா ஒரு 3/4 இன்ச்சு கம்மியாக பட்டிக்கு அளவு வச்சுக்கலாம். 9.5 இன்ச்சு அளவு வச்சு அதிகமாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் சைடு பட்டிக்கு அளவு 2.5 இன்ச்சு இருக்குது. இன்னும் ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். தையல் அடிக்கிறதுக்கு மேல் சைடு கவர் தட்டு வெட்டும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த அளவுக்கும் தையல் அடிக்கிறதுக்கும் எல்லாமே இது சரியாக இருக்கும். அடுத்ததாக ஃப்ரண்டில் பட்டி அளவு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். 6 இன்ச்சு இருக்குது. அந்த 6 இன்ச்சு கூட ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக சேர்த்தி வச்சுக்கலாம். 2 இன்ச்சு இல்லைன்னா இன்னொரு பாயிண்ட்டு சேர்த்தி 8 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறேன். மேலே என்ன அளவு இருந்ததுன்னா 3.5 இன்ச்சு இருந்தது. அந்த 3.5 இன்ச்சு இந்த பட்டிக்கு அளவு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அளவு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அளவு ப்ளவுஸில் பட்டி லென்த்து, ஹூக் பட்டி லென்த்து என்ன இருக்கோ அதே அளவுக்கு சரியாக வந்துடும். இப்போ 3 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் செஞ்சுட்டு பட்டியில் வளைவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அளவு ப்ளவுஸில் ஒரு 2 இன்ச்சு இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஒரு 2.75 இன்ச்சு இல்லைன்னா இன்னொரு பாயிண்ட்டு சேர்த்தி வச்சு கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மெத்தேடில் கட்டிங் செஞ்சிங்கன்னா அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி பட்டியோட அளவு வந்துடும். இப்போ கட்டிங் செய்கிற ப்ளவுஸ் தான் நான் இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவிலேயே இந்த சைடு ஜாயின் பண்ணுறது கரெக்டாக வர்றதுக்கு எப்படி தைக்கணும் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்சு கடைசி பேஜில் ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போதே புரிஞ்சுக்கலாம் ஒரு பட்டிக்கு எப்படி அளவு எடுத்து கட்டிங் செய்யணும், அதை தைக்கும்போது எப்படி தைச்சதுன்னா சைடில் ஜாயின் பண்ணுறது எல்லாம் கரெக்டாக வரும் அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அடுத்ததான் ஸ்லீவ் கட்டிங் செஞ்சுக்கலாம். ஸ்லீவ் லென்த்து 9 இன்ச்சு வேணும். இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு தையல் அடிக்கிறதுக்கு சேர்த்து வச்சுட்டு ஒரு 3.5 இன்ச்சு கிராஸ் பண்ணுறதுக்கு மார்க் செஞ்சுக்கலாம்.
கை சுற்றளவு மேல் சைடு 6.5 இன்ச்சு வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் ஒரு 6.25 இன்ச்சு தான் இருந்தது. இவங்க ஏற்கனவே லூஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஆம்கோலுக்கும். அதனால் இன்னொரு 1/4 இன்ச்சு சேர்த்து 6.5 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இந்த 3.5 இன்ச்சு வச்சது சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். கிராஸ் பண்ணுறதுக்கு ஆம்கோல் சுற்றளவு 7.75 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, இல்லைன்னா 8 இன்ச்சு. ப்ளவுஸில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. இது தைக்கும் போதும் சரியான அளவில் தான் இருந்தது. எக்ஸ்ட்ராவாக அளவு ப்ளவுஸில் லூஸ் வச்ச மாதிரி இன்னும் ஒரு 1.25 இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். 6.5 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 1.25 இன்ச்சு சேர்த்து 7.75 இன்ச்சு அளவு வச்சு மார்க் செஞ்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் செஞ்சது ப்ளவுஸுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு வச்சு பார்த்துக்கலாம். சரியான அளவில் தான் இருக்குது. இது தைக்கும்போதும் சரியான அளவில் தான் இருந்தது. இப்போ கட்டிங் செஞ்ச ப்ளவுஸு சைடில் ஜாயின் பண்ணுறது எப்படி அப்படின்னும் வீடியோ முடிஞ்சு கடைசி பேஜில் வருது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.